பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தமிழக தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழக தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், உதயநிதி, இளம் தலைவர் உதயநிதி.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தமிழ்நாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
தந்தை பெரியாருடைய அடிச்சூடாக வளர்ந்த பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிக்கு நம்முடைய இயக்கத்தின் சார்பில் முதல் விழாவாக நடைபெறும் நிகழ்ச்சியில் நம்முடைய கும்பகோணம் பகுதியில் தாராசுரம் பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்திருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் தேசிய அவர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர் தம்பி கணேஷ் அவர்களே, சுதாகர் அவர்களே மற்றும் தாராசுரம் பேரூர் செயலாளர்கள், பல்வேறு ஊராட்சி இருக்கின்ற செயலாளர்கள், பிரதிநிதிகள், நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாட தலைவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். கழகத்தோர் அனைவரும் அவருடைய இல்லத்திலே ஒரு திரியை ஏற்றி விளக்கு இரவில் விளக்கேறி விட வேண்டும் என்று. ஆணை.